வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஐப்பசி பௌர்ணமியில் வந்து சிவனுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுதாங்களா, அதை பற்றி தாங்க நான் புக்கில் படித்தேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஐப்பசி மாதம்னால ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரக்கூடிய மாதம்னு சொல்லுவாங்க. மற்ற மாதங்களை காட்டிலும் பௌர்ணமி, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான் ரொம்ப விசேஷம்னு ஒரு தனி சிறப்புன்னே சொல்லுவாங்க தான். அது வந்து சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்த்து பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்வதுன்னு சொல்லுவாங்கங்க. ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று விரதம் இருந்தால் திருமணமாகாத பெண்களுக்கும் திருமணம் ஆகும், நல்ல மன வாழ்க்கை அமையும்னு சொல்லுவாங்கங்க. கணவனும் மனைவியும் நீ கணவனுக்கு வந்து நீண்ட ஆயுளும் கிடைக்கும்னு சொல்லுவாங்கங்க. அன்னாபிஷேகம் வந்து எதுக்காக அன்னாபிஷேகம் அப்படிங்கிறதுனா, அதாவது வந்து அதாவது உணவை வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுதாங்கங்க. உணவை வந்து கடவுள் வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது, அன்னத்தை கடவுளாக உணர்ந்து அதை வந்து அளவாக சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. தாயின் அன்பினை உணர்த்தும் வகையில் தனது உன்னதமானது அம்மையப்பராக இருந்து உலகை காத்து தந்த சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடுவதனால ஆகாயத்தில் பிறந்த காற்றின் துணையுடன் தீ எரிகிறது சொல்லுதுங்களா. தீயில் நீரும் நீரில் தீயில் நீரும் நீரில் நிலமும் பிறக்கிறது பார்த்தீங்களா. நிலத்தில் விளைந்த அரிசி நீரில் மூழ்கி தீயால் வெந்து அன்னமாகிறது. எனவே அன்னம் என்பது ஐம்பெரும் பூதங்களை சேர்க்கை. அன்ன அபிஷேகத்தின் போது ஆண்டவனை முழுவதும் அணைத்து தழுவிக்கொள்கிறது. அதனால்தான் ஐம்பெரும் பூதங்களையும் தன்னுள் அடக்கி கொள்ளும் ஆன்னு சொல்லுவாங்கங்க அன்னம். இறுதியில் இறைவனிடத்தில் சேர்கிறது. அன்னத்தின் அருமையும் பெருமையும் புரிந்து அன்னத்தை வீணாக்கக்கூடாது அப்படின்னு அன்னத்திற்கு வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான். அந்த அன்னத்தை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இது வந்து அன்னாபிஷேகம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அந்த நாளில் வந்து சிவனுக்கு வந்து ஃபுல்லாக வந்து பூ அந்த சிவன்லாம் காய்கறி பழங்கள் எல்லாமே வந்து இந்த அன்னாபிஷேகத்தில் வந்து செய்வாங்கங்க. அந்த இதோட இது வந்து என்னென்னா, ஐப்பசி மாதத்துல வந்து அவ்வளோ இது. ரெண்டாவது வந்து இது வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து கிரிவலம் போகிறதும் வந்து மிகவும் ச சக்தி வாய்ந்தது, சிறப்பு வாய்ந்ததுங்க. பௌர்ணமி கிரிவலத்தன்னத்தி போகிறது வந்து அவ்வளோ விசேஷம்னு சொல்லுவாங்கங்க. அதாவது என்னென்னா, மலையை சுற்றும் போதும் இறை சிந்தனை மட்டுமே நிறைந்திருக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது கிரிவலம் போனால் போதும்னு நினைக்கக்கூடாது, அதை வந்து கரெக்டாக உண்மையான பக்தியோன்னு போகணும். ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை வந்து உச்சரித்தபடியே நம்ம ச போய்கிட்டே இருக்கணுங்க. வெயிலில் வந்து மழை மழை வெயில் அடிக்குதுன்னு சொல்லி கொடை பிடிச்சிக்கிட்டோ அப்படி செஞ்சுக்கிட்டோ இப்படி செஞ்சுக்கிட்டோ போகணும். பாதையில் வந்து நம்ம வந்து ஏன்னா அஷ்டலிங்கத்தையெல்லாம் தவறாமல் நம்ம வந்து தரிசிச்சுட்டு தான் அந்த ராஜகோபுரத்தில் இந்த மலையில் வந்து வலம் வர தொடங்கணுங்க.
இதோட சிறப்பு, கோபம் என்ற உணர்ச்சிகள் இல்லாமல் உள்ளம் சமநிலையாக இருக்கணுங்க. ஒருமித்த சிந்தனையோடு நம்ம வந்து கிரிவலம் செல்ல வேண்டுங்க. மலையை ஒட்டி வலப்புறமாக கிரிவலம் செல்வது வந்து அவ்வளோ சிறப்புன்னு சொல்லுவாங்கங்க. அதாவது வந்து ச தொடங்கு அதாவது கிரிவலம் தொடங்கும் போதும் நிறைவு செய்யும் போதும் தீபம் ஏற்றின் மலையை வணங்குவது சிறப்பு. கிரிவலம் முடிந்தும் குளிப்பதை தவிர்ப்பது வந்து அவ் நல்லதுங்க. எனக்கு ஏற்கனவே கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே வந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறாங்க. சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அந்த அன்னாபிஷேகத்தையும் பார்த்து ஐப்பசி மாதத்துல வந்து அவ்வளோ நல்ல காரியங்கள் நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. சிவனின் வந்து ஐப்பசி மாதம் வருடந்தோறும் வந்து இந்த அன்னாபிஷேகம் வந்து நமக்கு வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த ச இந்த அபிஷேகத்தை நம்ம பார்க்குறது வந்து நமக்கு வந்து அன்ன தரித்திரமே வராதுன்னு சொல்லுவாங்கங்க. அன்ன அதாவது அன்ன தரித்திரம் வந்து நமக்கு வந்து அந்த ஒரு வருஷ பலன் வந்து நம்ம அன்னைக்கு பார்க்க வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அப்புறம் வந்து இந்த சிவ சிவனுக்கு வந்து எல்லா நாள்லேயும் பிரதோஷம் ரொம்ப விசேஷமாங்க, சோமவாரதம்பாங்க. ஐ சிவனுக்கு வந்து எப்போயுமே அவருக்கு எப்பயுமே ஒரு சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். நம்ம வந்து நம்ம அப்பா எம்மையப்பர் சிவன் அப்படின்னு நம்ம சொன்னாலே போதும், என்ன சிவன் பார்த்துக்கிடுவார் அப்படின்னாலே போதுங்க. அவர் வந்து அவர் குழந்த பார்த்தீங்களா, அவர் வந்து நம்மளை வந்து நல்லா பார்த்துக்கிடுவார். நம்ம உடல் உயிர் மூச்சு எல்லாமே எம்பெருமான் சிவனே சிவனே நீதான் சிவனே. நம்ம உண்மையான தூய அன்புடன் மனபக்தியுடன் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கடவுளை நம்ம நேசிக்கணும்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து மனசு வந்து நல்ல மனசு இருக்கணும். யார்கிட்டையும் கெட்ட எண்ணம் இருக்கக்கூடாது. பொறாமை இந்த இந்த குணங்களே இருக்கக்கூடாதுங்க. பெருந்தன்மையானதாக தான் இருக்கும்.